First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் மூளும் சூழல், தீவிரவாதிகள் தாக்குதல், இந்திய அரசியல் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அதே மாதிரி மோடி மேல் உள்ள சந்தேகங்கள், அதே மாதிரி பாகிஸ்தான் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, ஸோ இந்த அரசியல் சூழ்நிலை சர்வதேச அரசியலில் எப்படி ஒத்து பார்க்குறது அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு விஷயம் வரும், இன்னொரு விஷயம் மாறும், மூணாவது விஷயம் மாறும், நாலாவதாக இதற்கான என்ன நடக்க போகுது அப்படின்றத ஒரு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் நாம் வந்து அதை பதிவு செய்யலாம். ஸோ போகலாம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவிரவாத தாக்குதல் முடிந்து 5 நாட்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆனால் இதுவரை பெரிதாக எந்த நடவடிக்கையும் இந்திய அரசு எடுக்கலை அப்படின்றது, எடுக்கணும்னு நம்ம சொல்லலை, சண்டை போடணும்னு நம்ம சொல்லலை, போருக்கு போகணும்னு நம்ம சொல்லலை, போருக்கு போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, அதை விட்டுருங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆற்று நீர் கிட்டத்தட்ட 6 நதிகள் போயிட்டுருக்கு. இது இந்திய எல்லையிலிருந்து ஒரு நதி மட்டும் அந்த ஆறில் ஒன்று வந்து திபெத்தில் ஆரம்பித்து லைட்டாக இந்தியாவை டச் பண்ணி நேராக ஆப்கானிஸ்தான் போய் டச் பண்ணி பாகிஸ்தானுக்குள்ளே போயிடுது. மீதி சட்லஜ் போன்ற நதிகள், ரவி போன்ற முக்கியமான நதிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படி, டெவாஸ் போன்ற நதிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது இந்தியாவில் கொஞ்சம் தூரம் ஓடி சில 2 நதிகள் பஞ்சாப் வழியாக ஓடி 2 ஒன்றா ஜாயின் பண்ணி பாகிஸ்தானில் உள்ள சிந்தில் போய் கலக்குது. ஸோ இப்போ இதில் வந்து டேமில் இந்த தண்ணியை நிறுத்த முடியுமானா நிச்சயமாக நிறுத்த முடியாது. காரணம், டேம் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. இந்தியாவுக்குள்ளே அந்த டேமில் நிறுத்தினாலும் உடனே பாகிஸ்தானில் தண்ணி போகிறது நடக்க முடியாது. இந்தியா வழியாக இன்னும் பல பகுதிகள் இந்தியாவில் கிராஸ் பண்ணி, பஞ்சாபில் கிராஸ் பண்ணி தான் சிந்து நதியில் போய் கலக்குது. அப்போ டேமில் நீங்கள் தண்ணியை நிறுத்தினீங்கன்னு திறந்து விட்டிங்கன்னா பாகிஸ்தானுக்கு போயிடும். நிறுத்துனீங்க அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே இருக்க ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே சரி, பஞ்சாப் பகுதியில் உள்ள நம்ம விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இது வந்து ஒரு கண் துடைப்பாக என்ன சொல்லலாம். இதுக்கு முன்னாடியும் இது மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது, விசா விஷயத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போ வந்து இந்த போரை வைத்து ஒரு அரசியல் செய்வதாக ஒரு தகவல் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையாக என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் மோடிஜிக்குமான மோதல் உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ்லேருந்து டாப் பிராஸ், அதாவது இந்தியாவில் உள்ள முக்கிய ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் சிலர் வந்து அவர்கள் வாயிலாக கிடைத்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 75 வயது கடந்தால் யாராக இருந்தாலும், இதை நம்ம ஆரம்பத்திலும் சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் இது சட்டத்தில் இருக்குது அப்படின்றனால எல்லாம் பேசலாம். ஆனால் இந்த 75 வயதில் மோடியை முடிந்தவுடன், இந்த அக்டோபர் நவம்பரில் முடிந்தவுடன் அவரை வெளியேற்றிவிட வேண்டும் என்பதில் ஆர்எஸ்எஸ் திண்ணமாக இருக்கிறது. வெளியேற்றணுன்றாங்க.
மந்திரி சபையை மாற்றி அமைக்கணுன்றாங்க. இந்த உச்சக்கட்ட போர் போச்சு. அதுக்கப்புறம் மிரட்டினாங்க. அப்புறம் இவர் போவார் போக மாட்டார்லாம் இருந்து கடைசியில் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு நாக்பூருக்கு போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நிலையிலிருந்து அவர்கள் மாறவே இல்லை. 75 வயசு இந்த வருஷம் எண்டில் ஆச்சுன்னா நீங்கள் வெளியில் போயிடணும், வேறு பிரதமரை நாங்கள் போட போகிறோம் அப்படிங்கும்போது இது உச்சக்கட்ட மோதலுக்குள்ளாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத்தை மாற்று, ரொம்ப நாளாக அவர் இருக்கார்ல, அவரை தூக்குன்ற ஒரு கோரிக்கையை மோடிஜி வைத்ததாகவும் இது வந்து பரபரப்பான ஒரு மோதல் அவர்களுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறது. இந்த மோதல் 3 வருஷமாக போயிட்டுருக்கேன்னா இந்த முறையே மோடிஜி வர முடியாது அப்படின்ற மாதிரி நிலை தான் இருந்தது. 2 தடவைக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு இருந்தது. இருந்தாலும் வந்துட்டார். நீங்கள் சுப்பிரமணிய சுவாமியோட ட்வீட்டை வாட்ச் பண்ணி பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து இந்த தாக்குதலுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அமித்ஷா பதவி விலக வேண்டும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா சுப்பிரமணிய சாமி. வேறு யாராவது சொன்னால் தேச விரோதின்றாங்க. ஏன் தேசத்துக்கு எதிரான செயல்பாடு நடந்து கொண்டிருக்கும் போது பிரதமரை மாற்ற சொல்கிறியா, உள்துறை அமைச்சரை மாற்ற சொல்கிறியா, நீ தேச விரோதி, நீ வந்து இந்து விரோதி அப்படின்னு மாட்டி விட்டுறாங்க. ஆனால் சுப்பிரமணிய சாமி ஒன்றும் செய்ய முடியல. தொடர்ந்து தினந்தோறும் ஒரு ட்விட்டை போட்டுட்ருக்காரு. சுப்பிரமணிய சாமி தான் யாரோட மவுத் பீஸு? ஆர்எஸ்எஸோட மவுத் பீஸுன்னு அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? ஸோ இப்போ நெருக்கடி மேலே நெருக்கடி கொடுத்து கொண்டு மோடியும் அமித்ஷாவும் பதவி விலகி ஆக வேண்டும், இவர்கள் அடிமைகள், இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான ட்வீட்டுகளை போட்டுருக்கார். சரி, இப்போ அடுத்து ஒரு விஷயத்துக்கு போவோம். சர்வதேச politics இல் இஸ்ரேல் போர் ஏன் இவ்வளவு நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது காரணம் பார்ப்போம். இஸ்ரேலில் மொத்தம் வந்து இருக்கக்கூடிய சீட் எவ்வளோன்னா 120 இடங்கள், எம்பி சீட்டு. இந்த 120ல் 61 இடங்களை பெறக்கூடிய கட்சி ஆளும் கட்சியாக இருக்கும், ஆட்சி அமைக்கும். ஏன்னா சரிபாதிக்கும் ஒரு சீட் கூட இருந்தாலும் அவர்கள் ஆளும் கட்சியாக வந்து விடுவார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய 10 பார்ட்டி 9 கட்சிகளில் யாருக்குமே மெஜாரிட்டியும் கிடையாது, அதிக இடமும் வரல. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ கூட்டணி ஆட்சி பிச்சு பொறுக்கி போட்டு பிச்சை எடுத்து பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. லிக்விட் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த பார்ட்டி தான் ஆளுங்கட்சி. அந்த கட்சியோட தலைவர் தான் நெத்தன்யாகு. ஸோ நெத்தன்யாகு என்ன பண்ணுறாருன்னா, போன 5 வருடங்களுக்கு முன்பு நெத்தன்யாகு பிரதமராக இருந்தார். அதுவும் மைனாரிட்டி ஆட்சி. போன முறை ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, லிக்விட் பார்ட்டியோட கூட்டணியில் தான் மீத கட்சிகள் எல்லாமே நின்றுச்சு. ஜியானிஸ்ட் கட்சி அது இதெல்லாம் நின்றுது. நின்னாலும் அந்த 5 வருடமும் ஆளுக்கு ஒரு வருஷமாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா சிறு சிறு கட்சி 8 சீட்டு வச்சுருந்தேன், 12 சீட்டு வச்சுருந்தாலும் பிரதமராக இருந்தான். எப்போ போன முறை, அதாவது 61 இடங்கள் இல்லாமல் எவனும் பிரதமராக வர முடியாது. ஆனால் 14 இடங்கள் 15 இடம் வைத்திருந்தவர்கள்லாம் கடந்த முறை ஆளுக்கு பாதியாக பிரித்து வருஷத்துக்கு ஒருத்தர் ஆட்சி பண்ணிட்டாங்க. மீண்டும் இந்த தேர்தலில் இதே மாதிரி யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல. லிக்விட் பார்ட்டி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாவோட அவர் தலைவராக இருக்கக்கூடிய லிக்விட் பார்ட்டி வந்து 31 இடங்களை பிடிக்குது, 32 இடங்களை பிடிக்குது. மித்த எல்லா கட்சி, ஒரு கட்சி 24 இடத்தை பிடிச்சி, இன்னொரு கட்சி 14 இடத்த, 12 இடம், 9 இடம் இப்படி வந்திருக்கு. ஸோ இப்போ மீண்டும் கூட்டணி குழம்பு ஆட்சி அங்கே நடக்குது. நெத்தன்யாகு ஆட்சிக்கு வந்துடுறாரு. வந்து 2022 நவம்பரில் ஆட்சிக்கு வர்றாரு. வந்த உடனே அந்த ஆட்சி ஒரு வருஷமாக 1.5 வருஷமாக அடுத்த கட்சிக்காரன் எனக்கு பங்கு கொடுன்னு கேட்பான், அவன் ஒரு 1.5 வருஷம் இப்படி தான் பேச்சு நெதன்யாகு ஆட்சிக்கு வராங்க. இருக்கிற கட்சியிலே நெதன்யாகுக்கு 32 இடம் உள்ள லிக்விட் பார்ட்டி தான் அதிகப்படியான இடத்துல இருக்குது. 1 குவார்டர் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கூட்டணியில் நெதன்யாகு மீண்டும் அரசியலை விட்டு வெளியே போன நெதன்யாகு மீண்டும் அரசாட்சிக்கு வரார். வந்து இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த லூசு பசங்க என்ன பண்ணிட்டாங்க, அழகாக நெதன்யாகுவை கவுக்கிறதுக்கு எல்லா வேலையும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துக்கு நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய, நம்ம பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும், உச்சநீதிமன்றம் இதே இப்போ இங்கே இப்போ சண்டை போடுறாங்களா, உச்சநீதிமன்றம் பெருசாக நாடாளுமன்றம் பெருசா அப்படின்றதுல நாடாளுமன்றம் தான் பெருசு அப்படின்னு இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்து இப்போ துணை ஜனாதிபதி இப்போ பேசிகிட்டு இருக்கார்ல, இதை 2 வருடங்களுக்கு முன்பு செய்தவர் யாருன்னா நெதன்யாகு. உச்சநீதிமன்றத்துக்கு எந்த அதிகாரமே கிடையாது, நாடாளுமன்றம் தான் அதிகாரம்னு ஒரு சட்டத்தை இயற்றி பதவி ஏற்றவனே அவர் இயற்றிய சட்டம் அதுதான். இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி 2 உச்சநீதிமன்றத்துக்கும் அந்த நாட்டோட உச்சநீதிமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் மோதல் வருது. நெதன்யாகுவை ஊழல் வழக்கில் உள்ள தூக்கி வைக்க போகிறாங்க. ஏற்கனவே ஊழல் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லூசு பசங்க போய் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வருஷத்தில் ஒளிஞ்சு போயிருக்கிற நெதன்யாகுவை காப்பாற்றி விட்டாங்க. யார்? ஹமாஸ். இவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னா, சூழ்நிலை தெரியாமல், சர்வதேச politics தெரியாமல், அங்கே நடக்கக்கூடிய கூத்துக்களை ஆராயாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, உச்சநீதிமன்றத்திற்கும் நெதன்யாகுக்கும் நடக்கிற சண்டையில் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒளிஞ்சு போயிருக்கும், ஸ்திரத்தன்மையால் ஆட்சி தான் தொடர்ந்துருக்கும், வேறு யாராவது ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. இந்த அளவுக்கு பாலஸ்தீனத்துக்கு நெருக்கடி வந்திருக்காது. ஆனால் அந்த அரசியல் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, லூசுத்தனமாக போய் தாக்குதல் நடத்தின விளைவாக அவங்க பதில் தாக்குதல் நடத்தி தேசபக்தின்ற வடையை சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நெதன்யாகு 3வது வருடம் நெருங்க போது மைனாரிட்டி ஆட்சி, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு நெதன்யாகு. அப்போ ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நெதன்யாகு இந்த போரை நிறுத்தவே மாட்டான். எப்போ வரைக்கும்? 5 வருஷம் வரைக்கும் இது போயிட்டே இருக்கும். ஏன்னா போர் நடக்கக்கூடிய சூழலில், ஒரு நாடு மோசமான சூழலில் போகும்போது இன்னொருத்தன் பதவி ஆசையில் வந்து இறங்க மாட்டான். ஏன்னா அவன் பேர் கெட்டு போயிடும், அடி வாங்க வேண்டியது வரும், அந்த கட்சியோட பேர் கெட்டு போயிடும்னு ஒதுங்கி நின்றுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, மைனாரிட்டி ஆட்சியில் குறைந்த இதை வச்சுருந்தாலும் சரி சண்டை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இவரே இருக்கட்டும்னு விட்டுருவாங்க. எப்படி உக்ரைனில் ஜெலன்ஸ்கியை வச்சு அழுகிறாங்களோ, எப்படி வந்து இப்போ இஸ்ரேலில் நெதன்யாகுவை வச்சு அழுகிறாங்களோ, அதே மாதிரியே தான் எல்லா இடத்துலையும் நடக்கும். போர் ஆரம்பிச்சு விட்டிங்கன்னா போர் முடிகிற வரைக்கும் அந்த கட்சி ஆட்சியவோ அந்த நபரையோ தூக்க மாட்டாங்க. அந்த ஸ்டைலுக்கு ஜி வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இப்போ இருக்குது. அதாவது இஸ்ரேல் ஸ்டைல்லே போயிட்டுருக்கு இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 3 வருடங்கள் இஸ்ரேலில் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே அவங்க வந்து இப்போ நெதன்யாகு உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் சட்டத்தை போடுறாரு, உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது, உச்சபட்ச அதிகாரமே பார்லிமெண்ட்டுக்கு தானே. அதே மாதிரி தன்கர் இங்கே பேசுகிறார், உச்சநீதிமன்றம் பெருசு கிடையாது நாடாளுமன்றம்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி அங்கே போர் இழுத்து ஒரு வருஷத்தில் கலையக்கூடிய ஆட்சி 3வது வருடமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் 2 வருஷத்தில், 2 வருஷத்துக்கும் நெத்தன்யாகுவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அங்கே. ஏன்னா போகிற முடிவு கொண்டு வர மாட்டாங்க, அப்போ தான் அவர்களெல்லாம் ஆட்சி நிற்கணும். அதே மாதிரி இங்கேயும் ஜியை வந்து இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வெளியில் போகணுன்னு ஆர்எஸ்எஸ் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸை அழுத்தம் கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்குது. ஆட்சி மைனாரிட்டியாக போயிட்டு இருக்கும்போது இந்த சண்டை கண்டே ஆரம்பித்து விட்டோம்னா மீதி உள்ள நாட்களை அப்படியே கடத்திடலாம்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து இங்கு உலவிக் கொண்டிருக்கிறது. எனவே என்னென்னா இந்த போர் வந்து சின்னதானாலும் விரைவில் தொடங்கும். போர் அப்படின்னு வந்ததுன்னா நம்ம மிகப்பெரிய நாசக்காடாக நிலைமைக்கு ஆயிடுவோம். ஏன்னா தீவிரவாதிகள் தாக்குனானா தீவிரவாதிகளை தாக்கணும், இல்லைன்னா அங்கே வந்து பாகிஸ்தானில் ஒரு குறிப்பிட்ட அந்த செயலுக்கான காரணகர்த்தா யாரோ அவர்கள் மீது தாக்குதல் நடத்தணும். பொதுமக்கள் மீதோ ஊர் மீதோ ஏதாவது தாக்குதல் நடத்தினா அவர்கள் பதில் தாக்குதல் நடத்தினா நம்ம நாட்டு மக்களும் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் நாசக்காடு ஆகிறான்னா கூட நம்ம வந்து அப்படி சேஃப்டியாலாம் தப்பிச்சிட முடியாது. அப்போ நமக்கு பொருளாதார பணவீக்கம் ஏற்படும், பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், எல்லா அடிப்படை விலைவாசிகளும் உயரும். ஏன்னா இதை வந்து அங்கே எவனோ ஒரு 6 பேர் செய்த ஒரு விஷயத்த அந்த 6 பேரை இன்னும் பிடிக்க முடியல, அந்த இயக்கத்தை அழிக்க முடியாத ஒரு இதுக்கு யார் பில்லு கட்டணும்னா கன்னியாகுமரிக்காரன் வரைக்கும் வந்து நாசமாக போயிடுவான் ஏன்னா பொருளாதாரத்தில் அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. எனவே போர் என்பது யாரை நோக்கி எதற்காக எடுக்க போகிறீங்க, யாரை நோக்கி நீங்கள் போர் புரிய போகிறீங்க, என்ன மாதிரியான தாக்குதல் நடத்த போகிறீங்க அப்படின்றத வச்சு தான் இந்திய மக்கள் இனி நல்லா இருக்க முடியுமா முடியாதா, இல்லை இந்த காஷ்மீர் பிரச்சனைக்காக, ஏன்னா காஷ்மீர் அரசு சரியாக டீல் பண்ணாததுனால இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட போகிறார்களா அப்படின்றது தெரியும். ஏன்னா இந்த அரசியலை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம ஏற்கனவே பிரிவு பிரிவாக போடுறது தான். இஸ்ரேலில் என்ன அரசியல் நடக்குது, நெதன்யாகு அரசியல் என்னன்னு நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போர் எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது, மைனாரிட்டி ஆட்சியை எப்படி கொண்டு வர்றதுக்கு இஸ்ரேலில் பண்ணிகிட்டு இருக்கான்றது வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எதுக்காக லூசுத்தனமாக இஸ்ரேல் மீது, ஏன்னா காலங்காலமாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, அரசியல் சூழ்நிலையை வாட்ச் பண்ணாமல் பேக்கப் பண்ணாமல் அடுத்து அவர்கள் தாக்கினார்கள்னா என்னென்ன விளைவுகள்லாம் வரும், அதை நம்ம எப்படி கையாள போகிறோம்னு தெரியாமல் ஹமாஸ் பண்ண தாக்குதலுக்கும் அந்த மக்கள் லட்சக்கணக்கில் தெருவுக்கு வந்ததுக்கும், ஏன்னா இதையெல்லாம் கணக்கு போடாமல் நம்மளும் அப்படி இறங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அவன் தான் லூசு கிரிமினல்கள் அந்த பயங்கரவாதிகள் இறங்கியிருக்கான் அப்படிங்கும்போது அவனை அழிப்பதை தனியாக துண்டாக தூக்கி தான் அழிக்கணுமே தவிர பொதுமக்களை அதை நம்ம நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை அந்த மக்களை டச் பண்ணி இது வந்து இந்து முஸ்லீம் வார் மாதிரி நீங்கள் இழுத்து விட்டிங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான சண்டையாக இருக்கலாம். இது இந்தியாவிற்கும் அந்த தீவிரவாத அமைப்பிற்கு உள்ளானவர்களுக்கான சண்டையாக வேணால் இருக்கலாமே தவிர, பயங்கரவாதிகளுக்கு எதிரான சண்டையாக இருக்கலாமே தவிர, இது இந்து முஸ்லீம் சண்டைன்னு கொண்டு போனீங்க அப்படின்னா இது வந்து இந்திய மக்களையும் ஒரு பதம் பார்த்து விடும் அப்படின்றத. அதாவது போரில் நம்ம தோற்றுருவோம்னா நம்ம இறங்கி அடிக்க மாட்டோம்னா அந்த ஆங்கிளில் சொல்ல வரல, பொருளாதார ரீதியில் நம்ம பல பேர் செருப்படி வாங்க வேண்டியது இருக்கும் அப்படின்றதை நம்ம மறந்து விட முடியாது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.